தை மாத ராசி பலன் துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு, அனைத்து நேயர்களுக்கும் தை மாத பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தை மாத ராசி பலன் என்பது துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு தை மாதம் என்பது ஒன்றாம் தேதி பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமையில் விசுவாச வருடத்திய மாத பலன்கள் தேய்பிறை திதியிலே சந்திர பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்ததிபதி துலாம் ராசிக்கு குடும்ப ஸ்தானத்திலேயே பலம் பெற்று எட்டாம் இடத்தை பார்க்க இருக்கின்ற அற்புதத்திலே இந்த மாதம் என்பது பெண்களால் நல்லதொரு மாற்றம், உயர்வுகள் ஒரு சிறு தடைகளிலே இந்த மாதம் என்பது ஆரம்பம் துவங்க இருக்கின்ற அற்புதம். கண்டிப்பாக இரண்டாம் இடத்திலே சந்திர பகவான் இருக்க பெறுகின்ற பெண் கிரகம் என்று சொல்லக்கூடிய பெண் ராசி அதிபதி இருக்க பெறுகின்ற அற்புதம் துலாம் ராசிக்கே அமைந்த ஒரு அற்புதமாக தாய்மார்களின் ஆசீர்வாதத்தை கேட்கக்கூடிய ஒரு அமைப்புகளிலே இந்த மாதம் பிறந்திருக்கின்றது என்றால் அது துலாம் ராசியாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்க்கின்றார். ஒன்பதாம் இடத்தை ஒன்பதாம் இடத்திலே மூணு ஆறுக்குடையவர், அது மிக அற்புதம். பன்னிரண்டு ராசிகளிலே உங்களுக்கு துலாம் ராசியை பார்க்கின்ற அமைப்பும் அங்கே கன்னி கன்னி ராசிக்கு ஆறாம் இடத்தை கும்பராசியை பார்க்கின்ற ஒரு அமைப்புகளிலே இந்த மாதம் என்பது கும்பராசியையும் மூன்று இடங்களிலே குரு பகவானுடைய பார்வை என்பது குரு பகவானுக்கு ஐந்து ஒன்பதாம் இடங்கள் பார்க்கின்ற ஏழாம் இடங்கள் என்பது பொதுவான பார்வையாக இருக்கின்ற அமைப்புகளிலே துலாம் ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கின்றது மூன்றாம் இடத்ததிபதி. அது மிகப்பெரிய ஒரு இளைய சகோதரர்களால் நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளிலே இந்த மாதம் என்பது இருக்கின்றது. உங்களுக்கு துலாம் ராசிக்கு நாலாம் இடத்திலே சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் என்று சொல்லக்கூடிய இரண்டு ஏழுக்குடையவர் ஆட்சி பலம் பெறுகின்ற அற்புதம். இதனால் வரையில் வரன் அமையாதவர்களுக்கு, வரன் கிடைக்காதவர்களுக்கு இந்த தை பிறந்தால் வழி பிறக்கக்கூடிய அற்புதம் என்பது இரண்டு ஏழுக்குடையவர் கோச்சாரத்திலே உச்சம் பெற்று அவர் பார்க்கக்கூடிய பத்தாம் இடத்தை கேந்திர ஸ்தானத்தை பார்க்கின்றது. தொழில்கள் வேலைகளிலே நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்றது. இந்த கணவன் மனைவிகளால் இந்த கணவன் மனைவி வந்த பிறகு ஒரு ஒரு சிலருக்கு வேலை தொழில் அமையக்கூடிய அற்புதம் என்பது இந்த மாதங்களிலே கிடைக்கப்பெறுகின்றது. அற்புதமான உயர்வுகள் நேர்களே துலாம் ராசிக்கார நேர்களுக்கு கல்யாணத்திற்கு பிறகு தொழில்களிலே நல்லதொரு கொலோச்சி நல்ல அற்புத உயர்வுகளை மேன்மைகளை கொடுக்கின்ற ஒரு அமைப்புகள் இந்த ராசியின் அமைப்புகளிலே இருக்கின்றது. அந்த வகையிலேயே இந்த மாதம் ராசி பலன் தை மாத ராசி பலன் என்பது மிக அற்புத உயர்வுகளை கொடுக்கின்றது. குல தெய்வங்களின் நவகிரக நாயர்களின் ஆசீர்வாதத்தோடு, வீரனர் பகவானின் ஆசீர்வாதத்தோடு இந்த நவகிரக நாயர்கள் மாறி வழங்கக்கூடிய தை மாத ராசி பலன் என்பது துலாம் ராசிக்கார நேர்களுக்கு உங்களுடைய நாலாம் இடம் வீடு வாசல் சொத்து சுகத்திலே நான்கு கிரகங்கள் அடைப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடியவர் ராசி அதிபதி ஒன்று எட்டுக்குடையவர் தொடர்புடையவர் கேந்திர ஸ்தானங்களிலே நாலாம் இடத்திலே இருக்கின்றார். காரணமாக அது மட்டுமல்லாதது உங்களுடைய ஆறாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் மூன்றாம் இடத்திலே தொடர்பு பெறுகின்றார். எட்டாம் இடத்ததிபதியே ராசி அதிபதியே உங்களுடைய நாலாம் இடத்திலே இருக்கின்ற பொழுது ஒரு சிலருக்கு இங்கே பதினோராம் இடத்ததிபதி பாதகாதிபதி என்று சொல்லக்கூடியவர் நாலாம் இடத்திலே சூரிய பகவானும் அங்கே இருக்கின்றார். இங்கே நாலாம் இடம் பதினோராம் இடத்ததிபதி லாபத்தையும் கொடுக்கின்ற அதே சமயத்தில் தேவையில்லாமல் வாகனங்கள் பழுதாகி கொண்டிருக்கின்றது. வாகனங்கள் பழுது நீக்கம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, வாகனங்களை புதுசாக மாற்றக்கூடிய ஒரு அமைப்புகளும், வாகனங்களை அழகுபடுத்தக்கூடிய ஒரு அமைப்புகளும் இந்த மாதங்களில் துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்கின்றது. துலாம் ராசிக்கு அழகுகளை சொல்லக்கூடியவர் சுக்கிர பகவான், அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடியவர் அங்கே நாலாம் இடத்திலே இருக்கின்ற பொழுது வாகனங்கள் தேவையில்லாமல் பழுதாகி செய்ய நிற்கக்கூடிய ஒரு அமைப்பு, வாகனங்கள் பழுது நீக்கம் செய்யக்கூடிய ஒரு அமைப்புகளும் இந்த மாதங்களில் இருக்கின்றது. ஆக ஒரு சிலருக்கு புதுசாக வாங்கக்கூடியவர்கள் பெயிண்டிங் சம்பந்தப்பட்ட வேலைகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்புகளும் இருக்கின்றது. வாகனங்களால் பதினோராம் இடத்ததிபதி தொடர்பு பெற்றும் பத்தாம் இடத்தை பார்க்கின்ற போது வாகனங்கள் விற்று வாங்கக்கூடியவர் துலாம் ராசி லக்கணத்தில் பிறந்தவர்கள் வியாபார சம்பந்தப்பட்ட இடங்களிலே இருக்கின்றவர்களுக்கு இந்த மாதங்களிலே நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்றது. அதே சமயத்தில் வாகனங்களால் தேவையில்லாத விரைய செலவுகளையும் சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பது பனிரெண்டு கூடையவர் என்று சொல்லக்கூடிய துமார் துலாம் ராசிக்கு அந்த புதன் பகவானும் அங்கே இருக்கின்ற காரணத்தினாலே வாங்கி விற்கக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றமும் கிடைக்கின்றது என்றாலும் அதிலே தேவையில்லாத வீண் வழக்குகளும் வந்து போகக்கூடிய ஒரு அமைப்புகளும் கிடைக்கின்றது. முயற்சி சாணத்தை முயற்சி சாணாதிபதி ஆறுக்குடையவர் வழக்கு சாணாதிபதி திரிகோணத்தில் இருக்கின்ற காரணத்தினால ஆரோக்கியத்திலே மருத்துவ செலவுகள் வந்து போகின்ற கூடிய ஒரு அமைப்பு. எதுவாக இருந்தாலும் துலாம் ராசிக்கு ராசியை குரு பகவான் சுபகிரகம் பார்ப்பது மிகப்பெரிய சிறப்பை கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளிலே இந்த மாதம் சென்று கொண்டிருக்கின்றது. மூன்றாம் இடத்தை மூணு கூடியவர் பார்க்கின்றார். எடுக்கின்ற காரியங்கள் சிறுதூர பயணங்கள், இளைய சகோதரர்களால் ஆதாயங்களையும் வெற்றிகளையும் கொடுக்கின்றது. ஒன்பதாம் இடத்துல இளைய சகோதரர் என்று சொல்லக்கூடிய ஒரே கிரகம் இளைய சகோதரனாகவும் ஒன்பதாம் இடத்திலேயும் இருக்கின்ற காரணத்தினால் தகப்பனார்களால் கடன்கள் வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகள், உங்களால் நீங்கள் கொடுக்கக்கூடிய நீங்கள் கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு அமைப்புகளும் இந்த பொருளாதார இந்த பணங்காசுகளால் மனஸ்தாபங்கள், ஏமாற்றங்கள், தடுமாற்றங்கள் வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு துலாம் ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த தை மாதங்களிலே கிடைக்கின்றது. ஆக இளைய சகோதரர், மூத்த சகோதரர்கள், தகப்பனார்கள், உறவினர்கள், நண்பர்கள் என்று சொல்லக்கூடிய பொருளாதாரத்திலே பணங்காசுகளால் ஒரு மனக்கசப்புகளை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்புகளும் இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது. அந்த வகையிலே துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு நல்லதொரு மாற்றத்தையும் சுபகிரகம் மூன்றாம் இடத்தை பார்க்கின்றது. இந்த ஒரு காரியங்களாக இருந்தாலும் இளைய சகோதரர்களுடைய ஆறுதலிலேயே தகப்பனார்கள் ஆறுதலுடைய இருக்கக்கூடிய ஒரு ராசி லக்கணம் என்றால் இந்த துலாம் ராசி தகப்பனாரும் இளைய சகோதரர்களும் இந்த குரு பகவான் அங்கே ஒன்பதாம் இடத்திலிருந்து பார்க்கின்ற பொழுது இந்த இளைய சகோதரன் தகப்பனார்களுடைய உதவிகளோடு ஒரு சில காரியங்கள் செய்யக்கூடிய ஒரு அமைப்புகளும் ஒரு சிலருக்கு இருக்கின்றது. அந்த வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆறு குடையவர் பலம் பெறுகின்றார், எட்டு குடையவர் என்று சொல்லக்கூடியவர் ராசி அதிபதியும் பலம் பெறுகின்றார். ஆறு எட்டுகள் தொடர்பு வருகின்ற பொழுது ரா இங்கே இங்கே துருசானங்கள், தேவையில்லாத வம்பு வழக்குகள், பொருளாதாரத்தில் கொடுக்க வாங்கல்கள், வாகனங்களால் தேவையில்லாத இழப்பீடுகளை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு துலாம் ராசிக்கார நேர்களுக்கு இந்த தை மாதங்களிலே இருக்கின்றது. ஆக அஷ்டமாதிபதியே ராசி அதிபதி என்று சொல்லக்கூடியவரே நாலாம் இடத்திலே இருந்து அவர் உங்களுக்கு அவர் பார்க்கக்கூடிய பத்தாம் இடத்தை பார்க்கின்றது. தொழில்களிலே வேலைகளிலே இருக்கின்றவர்கள் கொஞ்சம் கவனித்து செல்ல வேண்டிய ஒரு அமைப்புகளாக இருக்கின்றது. அதே சமயத்தில் இந்த தை மாதத்திற்கு பிறகு மாசி மாதம் என்றால் உங்களுக்கு அந்த சுக்கிர பகவான் மற்றொரு கும்பராசிக்கு செல்ல இருக்கின்றார். ஆக இந்த தை மாதத்தை பொறுத்தவரையில் தை மாதங்களிலே இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு சுக்கிர பகவான் உங்களுடைய ஐந்தாம் இடத்துக்கு மாற இருக்கின்றார். காரணத்தினால் அங்கே ஐந்தாம் இடத்திலே இருந்தும் இங்கே குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள் வந்து போகக்கூடிய, வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அமைப்புகளும் அங்கே தொடர்ந்து கொண்டே இருக்கின்ற காரணத்தினாலே சுக்கிர பகவான் அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய துலாம் ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவர் என்பது தனக்குத்தானே நீங்களே யோகத்தையும் தேவையில்லாத பிரச்சனைகளையும் வாங்கி கொள்ளக்கூடிய ஒரு ராசி என்றால் இது துலாம் ராசியாக இருக்கின்றது. ஆக அஷ்டமசானம் என்று சொல்லக்கூடிய ராசி பிரச்சனை என்று சொல்லக்கூடியது உங்களால் தேவையில்லாத வழக்குகளை கொடுக்கக்கூடியது. ஆக தாமதத்தையும் பிரச்சனைகளையும் நீங்களே உணர்ந்து நீங்களே அதை ஒதுக்கி நீங்களே சரி செய்ய வேண்டிய ஒரு ராசி என்றால் அது துலாம் ராசியாகவும் மற்றொரு மேச ராசியாகவும் இருக்கின்றது. ஆக இந்த இரண்டு ராசிகளுமே கொஞ்சம் கவனித்து செல்ல வேண்டிய ஒரு அமைப்பு. பிரச்சனை வம்பு வழக்குகள் எல்லாமே உங்களுக்குள்ளேயே இருக்கின்ற காரணத்தினாலே தீர்ப்பும் நியாயமும் உங்கள் கையிலே நீங்களே பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு அமைப்பு. அந்த வகையிலே உங்களுக்கு இந்த நவகிரக நாயகர்கள் நாலாம் இடத்திலே இருக்கின்ற பொழுது உங்களுக்கு வாங்கி விற்கக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றம், அழகுபடுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த நேரத்திலே ஒரு சிறு துரும்பு பல் துடைக்க தேவைப்படும் என்பது மாதிரி ஒரு சிறு தடுமாற்றங்களும் இந்த வாகனங்கள் சம்பந்தப்பட்ட வீடு வாசல் சொத்து சுகங்கள், தாய்மார்கள் சம்பந்தப்பட்ட இடங்களிலே வாக்குவாதங்கள், குடுக்கல் வாக்கல்களிலே பொருளாதார சம்பந்தப்பட்ட தடுமாற்றங்களை வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே இருக்கின்றது. ஆக அனைத்தும் நல்லதொரு மாற்றங்கள் இருந்தாலும் கூட சுபகிரகம் சுக்கிர பகவான் என்றாலும் கூட இங்கே பொருளாதாரத்திலே தாய்மார்களுக்கு ஒரு சிறு மருத்துவ செலவுகள் வரும், வாகனங்கள் பழுதாகி நிற்கக்கூடிய ஒரு அமைப்பு, வாங்கி விற்கக்கூடிய ஒரு அமைப்பு, அழகுபடுத்தக்கூடிய ஒரு அமைப்பு, பழுத்து நீக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே துலாம் ராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. அதிலே ஒரு சிறு கசப்புகளையும் தடுமாற்றங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அஷ்டமாதிபதி செய்யக்கூடிய ஒரு வேலையாக இருக்கின்றது. ஆகையால ஆகையால் உங்களுக்கு துலாம் ராசிக்கார நேர்களுக்கு இந்த நவகிரக நாயகர்கள் என்று சொல்லுகின்ற பொழுது முயற்சி ஸ்தானங்கள் ஆறாம் இடத்தில் ருணரோண சத்ரு ஸ்தானாதிபதி பாக்கிய ஸ்தானத்திலே ஒன்பதாம் இடத்திலே இருந்து அவர் உங்களுடைய ராசியை பார்க்கின்ற பரிசுத்த அற்புத உயர்வுகளையும் வெற்றிகளையும் மேன்மைகளையும் கொடுக்கின்ற இன்னொரு பார்வையிலே இருக்கின்ற அமைப்பு இருக்கின்றது. ஆகையால உங்களுக்கு குரு பகவானுடைய பார்வை என்பதும் மற்றொரு புறத்திலே நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் பத்தாம் இடத்திலே இருக்கின்ற பொழுதும் வேலை தொழில்களிலே இடமாற்றங்கள் நிகழ்வுகள் இருக்கின்றது. உங்களுக்கு ஆறாம் இடம் என்று சொன்னால் உங்களுக்கு மீன ராசியாக இருக்கின்றது. இந்த ஆறு குடையவர் இங்கே வேலைகளை விட தொழில்களிலே உங்களுக்கு பலம் பெற்று இருக்கின்ற ஒரு அமைப்புகளாக இருக்கின்றது. துலாம் ராசி லக்னத்தில் உள்ளவர்கள் வேலை தொழில்களை விட வேலை என்று சொல்லக்கூடிய ராசி அதிபதி குரு பகவான் இருக்கக்கூடிய அமைப்புக்கு ஏற்ற உங்களுக்கு வேலைகள் இருக்கும் என்றாலும் கூட கோச்சார ராசிகளிலே தொழில்களை விட வேலைகளே பலமாக இருக்கக்கூடிய அற்புத உயர்வுகளை கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளிலே இந்த மாதம் என்பது சென்று கொண்டிருக்கின்றது. அதே சமயத்தில் உங்களுக்கு ஆறாம் இடத்திலே சனி பகவான் இருக்கின்றது என்பது நாலு ஐந்து குடையவர், வீடு வாசல் சொத்து சுகங்கள் பூர்வ புண்ணியாதிபதி யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவானை உங்களுக்கு ஆறாம் இடத்திலே இருக்கின்ற பொழுது அங்கே இந்த வீடு வாசல்களால் பூர்வ புண்ணியத்தால் இடமிட்டு இடம் நாடு விட்டு நாடு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு சிலருக்கு இருக்கின்றது. இப்படி செல்லாதவர்கள் கூட செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதங்களில் கிடைக்கப்பெறுகின்றது. தை பிறந்து வழி பிறக்கக்கூடிய ஒரு அற்புதம். தொழில்காரகன் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவான் ஆறாம் இடத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடத்தை விரயஸ்தானத்தை பார்க்கின்றார். வெளிநாட்டிலிருந்து நாட்டுக்கு வர்றது, நாட்டிலிருந்து வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு அமைப்பும் உங்களுக்கு கிடைக்கப்பெறுகின்றது. வேலைகளால் நல்லதொரு மாற்றத்தையும் உயர்வுகளையும் வெற்றிகளையும் கொடுக்கின்ற ஒரு அமைப்பு. துலாம் ராசி என்பது அழகுகளுக்கெல்லாம் சொந்தக்காரர் என்று சொல்லக்கூடிய துலாம் ராசி நிறுத்து பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. எப்படி தராசு சின்னத்தை போல் இருக்கக்கூடிய ஒரு ராசி லக்கணம் என்றால் இந்த தராசு இந்த துலாம் ராசியாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இது ஒரு சரராசி, ஆண் ராசி என்று சொல்லக்கூடிய ராசி, குளிர்ந்த காற்றை போன்று இருக்கக்கூடிய காற்று ராசி என்று சொல்லக்கூடிய ராசி, கலத்திரக்காரகனுடைய ராசியிலே பிறந்த ராசிக்கார நேயர்களுக்கு அற்புதமான உயர்வுகளை புத்தாண்டு நல்வாழ்த்துக்களோடு இந்த மாத ராசி பலன்களிலே தை மாதங்களிலே சகலவிதமான வெற்றிகளையும் மேன்மைகளையும் ஐஸ்வர்யங்களையும் உயர்வுகளையும் கொடுக்க போகின்ற ஒரு தாய் மாதம் என்பது துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு பிறந்திருக்கின்றது. நேயர்களே நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.